Hello wings, இன்னைக்கு நம்ம வெள்ளூர்ல இருக்க வராகி அம்மன் டெம்பிள் தான் பார்க்க போறோம். இது வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, பள்ளிகொண்டா டோலுக்கு பிஃபோர்ல லொக்கேட் ஆயிருக்கு. அங்க ஒரு ரைட் திரும்புனீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத் வரும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக ம மரம் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கார் ஆர் பைக்கில் போகிறீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் டெம்பிள் ரீச் ஆகிடலாம். டெம்பிளுக்கு வெளியவே உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ எல்லாமே வந்து சேல் பண்ணுறாங்க. அண்ட் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, உள்ளே போனதுமே உங்களுக்கு ரைட் சைடில் விநாயகர் இருப்பார். நீங்கள் விநாயகரை வணங்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக திரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் உடைக்கிற இடம் இருக்கும். அங்கே உடைச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கருவறை. அந்த ஸ்ட்ரைட்டாக போகிற பாத்தே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு லெஃப்ட்லேயும் லெஃப்டில் போகிறதுக்கும் ரைட்டில் வரத்துக்கும் அந்த பாத் க்ரியேட் பண்ணி பாத் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி வந்து உங்களுக்கு ரொம்ப மரம் செடி கொடிகள் இருக்கிறதால ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அண்ட் காற்று வசதி சொல்லவே வேண்டாம், சூப்பர் அமேசிங்காக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து நார்மல் கோயில் மாதிரி இல்லாமல் இங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நான் நிறைய கோயில்ஸ் வந்து ரஷ்ஷாக இருக்கும், கச்சகச்சன்னு இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த கோயில் அப்படி இல்லை. ஃபுல்லாக ஃப்ரீயாக உங்களுக்கு பிளான்ட்டோட அந்த அந்த பேர்ட்ஸோட சூப்பராக இருக்கும். நம்ம கருவறைக்கு போகிறதுக்கு பிஃபோர் உங்களுக்கு லெஃப்டில் சிவனும் ரைட்டில் வந்து விஷ்ணுவும் இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவறை இருக்கும். பட் வந்து சாமி அங்கே வீடியோ எடுக்கலாமான்னு எங்களுக்கு தெரியல. ஸோ நாங்கள் தான் அது வீடியோ எடுக்கல. ஸோ அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த டெம்பிளுடைய ஸ்பெஷாலிட்டி இந்த வராகி அம்மன் தான். இவங்களுக்கு வந்து நம்மளே மஞ்சள் வாங்கியோ இல்லை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோ அங்கே வந்து நமக்கு உரல் வச்சுருப்பாங்க. நம்ம கையால் வந்து நம்ம அதை அரைச்சி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம சாமிக்கு வந்து அதை தடவி விடலாம். அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, நம்ம வந்து நல்லா மைய அரைச்சிக்கணும். பிஃபோர் நமக்கு அந்த டேப் இருக்கும்போது நம்ம கை கால் கூட அலம்பிட்டு கூட போயிட்டு நம்ம அதை அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மஞ்சள் அரைச்சிட்டு அங்கே ஒரு குடம் மாதிரி சின்ன குடம் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே ஜலம் எடுத்து அம்மனுக்கு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மஞ்சளை ஃபுல்லாக அம்மனுக்கு தடவி விட்டீங்க அப்படின்னா, நம்ம அரைச்ச மஞ்சளை வந்து அம்மனுக்கு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்ல நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அம்மனை வந்து ஊஞ்சலை வச்சு ஆட்டுற மாதிரி ஒரு இடம் இருக்கும். நெக்ஸ்ட் அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாகம்மா சிலை வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நாகம்மாவை பார்க்கறதுக்கு பிஃபோர் அகத்தியர்கள் எல்லாமே வந்து லைனாக வச்சுருப்பாங்க. அந்த நாகம்மாவை வந்து நீங்கள் ஒரு ரவுண்ட் வரணும் அப்படின்னா கூட அது கூட நல்லா ஒரு க்ரியேட்டிவிட்டிவாக நல்லா இருந்தது. மேடாக இருக்கும், பட் ஸ்டெப்ஸ் மாதிரி இல்லாமல் குட்டி குட்டியாக வந்து நமக்கு கால் வழுக்காமல் இருக்கணுன்றதுக்காக நல்லா அழகழகாக வச்சு வச்சுருந்தாங்க. அண்ட் நம்ம முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு பிஃபோர் விநாயகருக்கு பின்னாடி வந்து விளக்கேற்றுறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட்ல என்ட்ரன்ஸில் போகும்போதுமே கூட விளக்கேற்றிட்டு போகலாம். அப்படி இல்லை நான் கிளம்பும்போது விளக்கேற்றுறேன் அப்படின்னாலும் விநாயகருக்கு பின்னாடி சைடு வராகி அம்மனோட சின்ன ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வராகி அம்மனுக்கு விளக்கேற்றிட்டும் வரலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.